திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்க்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில், அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கானானிய ஸ்திரீ தன் மகளுக்காக விண்ணப்பம் பண்ணும்படியாக வந்தாள். ஏனெனில் அவளுடைய மகளை ஒரு அசுத்த ஆவி மிகவும் வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது. அந்த ஸ்திரீயின் வேண்டுதலில் ஆண்டவரே என்று அவள் அழைக்கும் அந்த குரலில் ஒரு உண்மை தன்மையையும் வேதனையையும் நாம் பார்க்க முடியும். அவள் கானானிய ஸ்திரீ. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூதராய் இருந்தார். அந்நாட்களில் யூதருக்கும் கானானியருக்கும் இடையிலே எவ்வித கொடுக்கல் வாங்கலும் இல்லாதிருந்தது. அவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்வதில்லை. அப்படிப்பட்ட நிலையில் அந்த ஸ்திரீ ஆண்டவரிடம் எவ்வித தயக்கமும் இல்லாமல் மிகுந்த பணிவுடனும் விசுவாசத்துடனும் வருகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் மாத்திரமே அவள் நம்பிக்கையாய் இருந்தது. பாவ மனுஷனின் வாழ்வில் எவ்வித நம்பிக்கையும் இல்லை. சகாயமற்ற நிலையில் மனிதன் இருக்கிறான். ஏனெனில் அவனுக்கு பாவத்தின் தண்டனையாக நரக தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மாற்றமில்லா உண்மையாயிருக்கிறது. இந்த ஸ்திரீயைப் போல அப்படிப்பட்ட உதவியற்ற நிலையில்தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவ்வாறு உதவியற்ற நிலையிலே இருப்பவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே வாழ்வின் ஆதாரமாய் இருக்கிறார். அவர் மனிதன் மேல் கருணை கொண்டு இவ்வுலகத்திலே மனிதனாக வந்து மனித மனுக்குலத்தின் பாவத்தின் மீதான தண்டனை முழுவதையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராய் இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் பெற்றுக்கொள்கிறார்கள். பாவத்திலிருந்தும் பாவத்தின் தண்டனையாகிய நரகத்திலிருந்தும் விடுதலை அடைகிறார்கள். நீங்களும் அவ்வாறே சகாயமற்ற நிலையிலே இருந்தாலும் தேவனுடைய ரட்சிப்பை சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.